சற்று முன் சீமானை சந்தித்த ஆசிரியர்கள் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அண்ணன் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது, உயர்கல்வி சார்ந்த மாணவர் நலன், ஆசிரியர் நலன் மற்றும் சமூக நலனுக்காக ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து போராடி வரும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு நிதியுதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றிடும் ஆசிரியர்கள் சங்கங்களான ஏயுடி மற்றும் மூட்டா ஆகிய இயக்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் இன்றைய தினம், அதாவது பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரையில் என்னை சந்தித்து நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளதற்கு வாழ்த்து தெரிவித்திருந்தனர். மேலும் உயர்கல்வி பணியாற்றும் அரசு நிதியுதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் மூன்று ஆண்டுகளாக உரிய ஊதியமின்றி பாதிக்கப்பட்டுள்ள சூழலை உடனடியாக சீர் செய்ய தமிழ்நாடு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்த வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். விதை நெல்லாக போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஆசிரியர்களின் உரிமைகளுக்காகவும் நல்வாழ்விற்காகவும் நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் துணை நிற்கும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் உறுதியளித்துள்ளார். அவர்கள் குறிப்பிட்டுள்ளதில் அந்த இயக்கம் சார்ந்து பேசியவர்கள், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மாபெரும் வாக்குகள் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியுள்ளதற்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். சமூக நலனுக்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வரும் இயக்கங்கள் நாங்கள். தங்களை நேரில் சந்தித்து வாழ்த்து கூறவும் உயர்கல்வி பணியாற்றும் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகள் ஆசிரியர்கள் மூன்று வருடங்களாக உரிய ஊதியமின்றி பாதிக்கப்பட்ட சூழல் நிலவுகிறது. இது குறித்து பேசுவதற்கும் தங்களை சந்தித்து பேச மதுரையில் இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நேரம் ஒதுக்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என பதிவு செய்து அண்ணனிடம் இதை அவர்கள் கூறியும் உள்ளனர். அதற்காக அண்ணன் குரல் கொடுப்பதற்கு தயாராகியும் விட்டார். அதை அவர் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவும் செய்துள்ளார். இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பொதுவாக இந்த மாதிரியான எந்த விஷயமா இருந்தாலும் அது முதல்வருக்கோ ஆளும் கட்சியினருக்கோ சென்றடையும். ஆனால் அவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போனால் இது சரியாக இருக்கும் அப்படின்னா அவர்கள் மீது நம்பிக்கை இழந்து இவர் மீது நம்பிக்கை வந்துள்ளது என்பதை தவிர வேற என்ன இங்கே பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் எனக்கு தனிப்பட்ட முறையில் தோணுது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.